Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அண்மை காலத்தில் அதிகமாக பேசப்படுகிற ஒரு பெயர் Vedan. இந்த Vedan அப்படிங்கிறவர் யாருன்னா ஒரு இண்டிபெண்ட் சிங்கர், அதாவது ஒரு சுயாதீனமான ஒரு பாடகர். அவரே பாடலை எழுதி அவரே இசையமைச்சு ரேப் ஸ்டைலில் பாடக்கூடிய ஒரு பாடகர். இந்த ரேப்புங்கிறது என்னன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இசை வடிவமாக பார்க்கப்படுது. ரேப்புங்கிறது மேலை நாடுகளில், குறிப்பாக வந்து ஆப்பிரிக்க பகுதிகளில் அந்த மக்கள் தங்களுடைய வலிகளை தங்கள் வேதனைகளை சொல்ல பயன்படுத்துகிற ஒரு இசையாக வந்து இதை பார்க்குறாங்க. இசை வடிவம் அது. இந்த இசை வடிவத்தை பயன்படுத்தி பல பாடல்களை இந்த Vedan அப்படிங்கிறவர் பாடுறார். அப்படி அவர் பாடின சில பாடல்கள் வந்து ஆதிக்க ச சக்திகளுக்கு, குறிப்பாக வலதுசாரிகளுக்கு, சங்கிகளுக்கு மிகப்பெரிய எரிச்சலையும் கோபத்தையும் ஏற்படுத்துது. அதனால வந்து அவரை ஒழிக்கணும், அவரை அடியோடு வந்து முடக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க. அதை பற்றி தான் வந்து இப்போ பலரும் அதை வந்து பேசுகிறாங்க. உண்மையான ஜனநாயகவாதிகள், அதே போல் இடதுசாரி சிந்தனையாளர்கள் அந்த இளைஞனுக்கு வந்து மிகுந்த ஆதரவை தராங்க. வலதுசாரிகளும் சங்கிகளும் அந்த இளைஞனை ஒழிப்பதற்கு, குறிப்பாக இந்த தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவதற்கு ஈடுபடுறாங்களே அவங்கள அடக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை பயன்படுத்துவாங்களோ அதை பயன்படுத்தி அந்த இளைஞனை காலி பண்ண முயற்சி பண்ணுறாங்க. முதல்ல இந்த Vedan யார்? எல்லா நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான யூடியூப்பில் Vedan யார், பின்னணி என்ன, இப்படி தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரசிகர்களுக்கு வந்து பெரும்பாலும் நம்ம பார்வையாளர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவர் யார் என்னன்ட்டு. நம்ம ஒரு சின்ன அறிமுகம் சொல்லிடுற எளிமையான ஒரு அறிமுகம். Vedan அப்படிங்கிறவர் ஒரு ஈழத் தமிழச்சிக்கும் ஒரு மலையாள ஒரு தகப்பனுக்கும் பிறந்த ஒரு இளைஞர். அவருடைய தாய்மொழி Malayalam ஆக இருந்தாலும் கூட, தாய்மொழி தந்தை மொழி Malayalam, தாய்மொழி தமிழ் தான். அவர் பெரும்பாலும் தமிழும் Malayalam உம் கலந்த ஒரு ஸ்லாங்கில் தான் வந்து தன்னுடைய பாடல்களை வந்து படைக்கிறாரு. அப்படி எழுதிய பாடல்கள் ஒவ்வொன்றுமே வந்து ஆச்சரியப்பட வைக்குது. அந்த வரிகள் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. நான் பறையன் அல்ல, பாணன் அல்ல, புலையன் அல்ல, தம்புரானும் அல்ல, நீ எந்த மயிரா இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலையும் அல்ல. இப்படித்தான் வந்து அவருடைய பாடல் வரி வரிகள் இருக்கு. ஏன்னா ஒடுக்கப்பட்ட சமுதாயங்கள் இதெல்லாம், இந்த பறையன், பள்ளன், புலையன் இதெல்லாம் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய பெயர்கள். தம்புரான்றது உயர்ந்த சாதி. அங்க தம்புரான் தம்புராட்டின்னு சொல்லுவாங்கல்ல கேரளாவில், அதை உயர்ந்த இடத்துல வச்சிருக்காங்க. எனக்கு இது எந்த பேதமும் கிடையாதுடா, நீ என்ன மயிரா வேணா இருந்துட்டு போ, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை அப்படின்னு பாடக்கூடிய ஒரு பாட்டு. அதிலே வந்து இந்த இப்போ இருக்கிற ஆதிக்க சாதி ஆதிக்க சக்திகளை குறிப்பிடுற மாதிரி வந்து ஒரு அதிகாரத்துல கொலைகாரன் வந்து நிக்கிறான்டா அப்படின்ற மாதிரியான வரிகள் எல்லாம் பயன்படுத்துறாரு. அந்த அதிகாரத்தில் நிற்கிற கொலைகாரன் யார் அப்படிங்கிற கேள்விக்கு இந்த வலதுசாரிகள் கற்பனை பண்ணி வைக்கிறது யாருன்னா Modi யை. அவன் சொல்லல, இந்த Vedan வந்து அதை சொல்லல. Modi ஒரு கொலைகாரன், Modi ஒரு வெறி பிடிச்சவன், ஜாதி மத வெறி பிடிச்சவன் அப்படின்லாம் வந்து அவன் எந்த இடத்துலையும் சொல்லல. அவன் வந்து ஒரு உருவகத்தை சொல்றான். அதிகாரத்துல மதவெறி பிடிச்சவன், கொலைகாரன், மக்களை வந்து மக்களை துவேஷம் செய்யறவன், இவெல்லாம் வந்து அதிகாரத்துல உக்காந்துட்டானே அப்படின்ற தன் ஆதங்கத்தை அவன் பாட்டா சொன்னா, இந்த வடிவம் இதுக்கெல்லாம் உருவம் யாருன்னு பார்த்தா பாஜக, Modi இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே கற்பனை பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இவங்களுடைய லட்சணம் என்ன, இவங்க உண்மையில இவங்கெல்லாம் யாரு, இவங்களுடைய நோக்கம் என்னங்கிறது நம்ம விட அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஒரு நம்ம ஒரு கெஸ்ட் தான் பண்ண முடியும். ஒரு வேளை இவன் கொலைகாரனா போனோம், இவன் மதவெறி பிடிச்சவனா போனோம், உள்ளுக்குள்ள இந்த நோக்கத்துல அதை செய்யறானோ அப்படித்தான் நம்ம பார்ப்போம். யார இப்ப Modi யா இருக்கட்டும், அமித்ஷாவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நம்ம இப்படி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அவங்களுக்கு தெரியும் அவங்க யாருன்னு சொல்லிட்டு. Modi தான் யாருன்னு அவருக்கு தெரியும்ல, எதுக்காக இந்த பதவியில வந்து உட்காந்துக்கிட்டு இருக்குன்னு அவருக்கு தெரியும்ல, இந்த பதவியை வச்சுக்கிட்டு நம்ம என்னென்ன பண்ண போறோங்கிறது அவருக்கு தெரியும்ல. அதே போலதான் அமித்ஷா அல்லது அந்த கூட்டம், இவரை பின்பற்றுகிற கூட்டம், இவங்களுக்கு தெரியும் யாரு கொலைகார, யார் அதிகாரத்துல உட்காந்துட்டு இந்த மக்களை வந்து இவ்வளவு தூரத்துக்கு பிரித்து ஆளுகிற சக்தி யாருங்கிறதெல்லாம் வந்து நம்ம விட அவங்களுக்கு நல்லா தெரியல. அதனால இந்த பையன் பாடின உடனே இந்த பாட்டுக்கு இதாண்டா அர்த்தம், இவன் குறி யாரை வைக்கிறான், இவனைத்தான் வைக்கிறான் அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் இந்த பையனுக்கு அடுத்தடுத்து தொல்லைகள் தராங்க. ஒரு சாதாரண ஒரு ரேப் சிங்கர், சாதாரண எப்படி இங்க இந்த இப்போ இந்த பால் டப்பான்னு ஒரு பையன் பாடுறான்ல அவன், இல்ல இன்னொரு பையன், அவன் பேர் என்ன, இந்த பிக் பாஸ்ல வந்தானே ஒரு பையன், அசல் கோளாறு, இந்த மாதிரி வரிசையில இருக்க வேண்டிய ஒரு பையன் தான் இந்த Vedan. வேற ஒண்ணும் இல்லை, அவனுக்கு கூடுதல் முக்கியத்துவம்னு ஒண்ணும் கிடையாது. இவங்க வரிசையில வர இருக்கிற ஒரு பையன் அந்த Vedan. அவனை வந்து இவங்க ஏன் குறி வைக்கிறாங்கன்னா, அவனது வரிகள் அந்த அளவுக்கு ஷார்ப்பா இருக்கு, இவங்களை எளிதில் இவங்களுக்கு வந்து குத்துது. அவன் ஒவ்வொரு வரியும் வந்து இவங்களே இவங்களையே வந்து குத்தி காட்டுற மாதிரி அவங்களுக்கு தோணுது. அதனுடைய விளைவு அவனை தொடர்ச்சியாக முடக்குவதற்கான வேலைகள்ல இறங்குறாங்க. அது என்னன்னா, போதை மருந்து வச்சிருந்தான் ஒரு குற்றச்சாட்டு, தீவிரவாத தொடர்பு இன்னொரு குற்றச்சாட்டு. உடனடியா இவனை வந்து என்ஐஏன்னு சொல்றோம்ல, நேஷனல் இன்வெஸ்டிகேட்ஸ் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சின்ட்டு, அந்த என்ஐஏ தேசிய அந்த தீவிரவாத தடுப்பு முகமை முகாம் இருக்கு, அவங்க வந்து விசாரிக்கணும். இப்படி வந்து ஒன்னொன்னா வந்து அவனுக்கு சிக்கல் கொடுக்குறாங்க. அவன் குரலை முடக்குவதற்கான வேலைகள்ல வந்து அவங்க இறங்குறாங்க. அதனுடைய விளைவு என்னன்னா, நியாயம் என்ன அப்படின்னு உணர்ந்த இடதுசாரிகளும் சரி அல்லது ஜனநாயக சக்திகளும் சரி, இந்த பையனை வந்து காப்பாத்துற முயற்சியில தீவிரமா இருக்காங்க. அவனுக்கான ஆதரவு வந்து பெருகிக்கிட்டே இருக்கு.
அது திரையுலகத்திலையும் சரி, அரசியல் உலகத்திலையும் சரி, வேடனுக்கான ஆதரவு வந்து பெருகிக்கிட்டே இருக்கு. இதை வந்து இந்த சங்கி கும்பல் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நான் முன்னே சொன்னதா, சங்கிங்கிறனாலே அவன் மனித குலத்துக்கு எதிரானவன், மனிதர்களுக்கு எதிரான மனித சக்தி எதுன்னா அது இந்த சங்கி பயலுங்க தான். அவனால வந்து நியாயத்தை சகிச்சுக்கவே முடியாது. ஒரு சரியான நீதினா அதை வந்து அவனால பொறுத்துக்கவே முடியாது. இதுதான் சங்கிகளுடைய மன இயல்பு. அது நிறைய பேர் இப்ப இந்த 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 இதுல இந்த வீடியோ பார்க்குறவங்களே பல பேர் சங்கிகளை இருப்பாங்க. அவங்களால வந்து இதெல்லாம் ஜீரணிக்கவே முடியாது. ஏன்னா வந்து அவங்களுக்கு ஒரு தோட்டம், அந்த பையன் சட்டை போடாம வந்து பாட்டு பனியன் போட்டுன்னு பாட்டு போடுறான். பாடினா உனக்கு என்னடா ஆச்சு, உனக்கு என்ன குறைஞ்சி போச்சு, உனக்கு என்ன எரியுது? அது அவனுடைய வே ஆஃப் அப்பியரன்ஸ். அதை ரசிக்கிறதுக்கு பெரிய கூட்டம் இருக்கு. உனக்கு பிடிக்கலன்னா மூடிட்டு நீ போயினேரு. அந்த கூட்டம் பார்த்து ரசிக்குது, அவங்க அவனை சப்போர்ட் பண்றாங்க. அவனுக்கு வெளிநாடுகள்ல எவ்வளவு பெரிய கூட்டம் ஆதரவு இருக்கு, இல்லை உள்நாட்டிலேயே கூட அவனுக்கு எவ்வளவு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அதை அவன் ரசிக்கிறாங்க, பாக்குறான். உனக்கு என்ன அதுல எரியுது? உனக்கு அதனால ஏதாவது பாதிப்பு இருக்கா? உன்னுடைய கலாச்சாரம் ஏதாவது கெட்டு போச்சா? உன் கலாச்சாரத்துக்கு அவனுக்கு சம்பந்தமே இல்லை. இந்த சங்கி பயிலங்க கலாச்சாரத்துக்கும் நல்ல மனிதர்களுடைய கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. நீ எதுக்கு அவனை பார்த்து நீ எரிச்சல் அடைகிற? அவனை வந்து நீ முடக்கணும்னு ஏன் முயற்சி பண்ற? அப்படி செய்ய செய்ய ஆதரவு பெருகிக்கிட்டு தான் இருக்கும். வேடன்கள் பெருகிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த வேட்டை நாய்களுக்கு அந்த வேடன்கள் இம்மி அளவு கூட பயப்பட மாட்டாங்க. இந்த வேடனுக்கான ஆதரவு குரல் வந்து தமிழ்நாட்டுல உண்மையிலே வந்து பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு. தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய சப்போர்ட் அவனுக்கு கிடைக்கும் அப்படின்னு அவனே எதிர்பார்த்திருக்க மாட்டான். இங்க இருக்கிற பலரும் வந்து அவனுக்கு நண்பர்கள் தான். அதெல்லாம் இப்பதான் வெளியில் தெரியுது. நான் சொன்ன அந்த அசல் கோளாறு இந்த மாதிரி பசங்கள்லாம் வந்து அவனுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்களா இருக்காங்க. அந்த எல்லாருமே ஒரே மாதிரியான ஏஜ் குரூப்பு, ஒரே மாதிரியான ஸ்டைல் ஆஃப் அந்த ஆர்ட். அவங்க எல்லாருக்குமே அவங்க எல்லாருமே வந்து வேடனை மிகுந்த ஒரு வாஞ்சையோட வந்து அவங்க ஆதரிக்கிறத பார்க்க முடியுது. அதே போல தமிழ் திரை கலைஞர்கள் பலரும் வந்து தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. இடதுசாரி சிந்தனையாளர்கள் முழுக்க நூறு சதவீத ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த பையனை எந்த காரணத்தை கொண்டும் முடக்கிடக்கூடாது, அந்த குரல் இன்னும் வீரியமா வரணும் அப்படிங்கிறதுல இவங்க எல்லாருக்குமே வந்து அக்கறை இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அது உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா ஒரு சரியான நேரம் எப்ப தேவையோ அந்த நேரத்துல வந்து மொத்த பேரும் வந்து ஒருங்கிணைந்து குரல் கொடுக்க தவறுறதே இல்லை. அது வந்து இந்த Vedan விஷயமா இருக்கட்டும் அல்லது நம்ம கமல்ஹாசன் விஷயமா இருக்கட்டும், எந்த நேரத்திலுமே வந்து நியாயமான சக்திகள் தயங்காம வந்து முன் வராங்க. அது ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கு, மகிழ்ச்சியாகவும் இருக்கு.